கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக பாவங்களை செய்துவிட்டு ஐயோ நான் என்ன செய்வது என்று குற்ற மனசாட்சியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது எப்படி இந்த பாவத்தை செய்யாமல் இருப்பது என்று தெரியவில்லையே, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ நினைக்கிறேன், ஆனாலும் அவருக்கு பிரியமில்லாததை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறேனே, ஆண்டவர் என்னை அழைத்து பிரித்தெடுத்து இம்மட்டும் நடத்தி வருகிறார், என்னை நம்பி அநேக ஊழியங்களை தந்திருக்கிறார், ஆனால் நான் இப்படி பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது இதிலிருந்து நான் விடுதலை பெறுவேன், எப்படி நான் விடுதலை பெறுவேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் தாவீது செய்த ஒரு அழகான ஜெபத்தை நாம் கற்றுக்கொண்டு அதை ஒவ்வொரு நாளும் செய்யும் போது கூட விட முடியாத பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அது என்ன ஜெபம் தெரியுமா? 19ஆம் சங்கீதம் 12-13 வசனம். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். தேவ ஜனமே, நாம் கேட்ட இந்த வார்த்தையில் தாவீது 4 காரியங்களுக்காக மிகவும் ஊக்கத்தோடு ஜெபிக்கிறார். முதலாவது, தன் பிழைகளை உணருகிறவன் யார் என்று கேட்கிறான். அதாவது அந்த ஜெபம் எதை குறிக்கிறது தெரியுமா? ஆண்டவரே, நான் தவறு செய்யும் போது நான் செய்வது தவறு என்று உணருகிற அந்த இருதயத்தை தாரும் என்று அந்த உணர்வுள்ள இருதயத்திற்காக முதலாவது ஜெபிக்கிறார். இரண்டாவது, மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கள் ஆக்கும் என்று ஜெபிக்கிறார். அதாவது இது மூல மொழியாக்கத்தில் மறைவாய் நான் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் என்னை விட்டு அகற்றும், என்னை மன்னியும் என்று ஜெபிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காரும், வேண்டும் என்று நான் செய்கிற அநேக காரியங்கள் நீர் வேண்டாம் என்று அறிந்தும் அது வேண்டும் என்று என் இன்பத்திற்காக, என் சுய ஆசைக்காக அல்லது மற்றவர்களின் விருப்பத்திற்காக செய்கிற இந்த பாவத்திற்கு என்னை விலக்கி காரும் என்று ஜெபிக்கிறார். கடைசியாக, இவைகள் எதுவும் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது, நீர் ஒருவரே என்னை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று அவருடைய ஏக்கத்தை, அவருடைய உள்ளத்தின் பாரத்தை ஜெபமாக ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். அப்படி ஜெபித்து விட்டு அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் இந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருவீரானால் இப்பொழுது பாவியாய் இருக்கிற நான் பரிசுத்தமாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன் என்று ஜெபிக்கிறார். தேவ ஜனமே, நாமும் இந்த 4 காரியங்களுக்காக ஜெபிப்பது அவசியம். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஏன் அடிக்கடி ஒரே பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஏன் ஆண்டவருக்கு பிரியமில்லை என்று தெரிந்தும் அநேக காரியங்களை சந்தோஷத்தோடு செய்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? அநேக நேரத்தில் நாம் இதற்காக ஜெபிப்பதே இல்லை. மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிறோம், நம்முடைய ஆசிர்வாதத்திற்காய் ஜெபிக்கிறோம், ஆனால் நம்முடைய பரிசுத்தத்திற்காய் இன்றைக்கு ஜெபிக்கிறவர்கள் இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஜெபத்தை செய்ய அர்ப்பணியுங்கள். முதலாவது, ஆண்டவரே, நான் என்ன தவறு செய்தாலும், ஒருவேளை சிறு தவறு செய்தால் கூட அது தவறு அல்ல என்று பேசாதபடிக்கு நான் செய்வது தவறு என்று நீர் உணர்த்தும் போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற உணருகிற இருதயத்தை தாரும் என்று செபியுங்கள். இரண்டாவது, ஆண்டவரே, நான் மறைவாய் செய்த குற்றங்களை மன்னியும் என்று செபியுங்கள். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் செய்த தவறு, நீங்கள் செய்த பாவம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு சகலமும் வெளியரங்கமாயிருக்கிறதே. ஆகவே அவர் சமூகத்தில் வந்து மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவரே, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், இது யாருக்கும் தெரியாதுதான், ஆனால் நீர் அறிந்திருக்கிறீர், அந்த பாவத்தை தயவு செய்து மன்னித்தருளும் என்று கதறுங்கள். மூன்றாவது, ஆண்டவரே, வேண்டும் வேண்டும் என்று நான் செய்கிற எல்லா பாவங்களுக்கும் என்னை விலக்கி காரும், துணிகரமான பாவங்களை இனி நான் செய்யாதபடிக்கு கிருபை தாரும் என்று உபவாசித்து ஜெபியுங்கள். கடைசியாக, ஆண்டவரே, இந்த பாவங்கள் எதுவும் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது, நீரே என்னை ஆண்டு கொள்ளும் என்று இன்றைக்கு இந்த 4 காரியத்திற்காக ஜெபிக்க அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த காரியத்திற்காய் ஜெபித்து பாருங்கள், நிச்சயம் ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். இன்றைக்கு ஒருவேளை பாவியை போல அமர்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பரிசுத்தமாக்கி இப்படிப்பட்ட பாவங்களுக்கு விலக்கி உங்களை காத்துக்கொள்ள அவர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.